ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கேசவர்த்தினி ஹேர் ஆயில் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாகவே இருக்குங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் ஃபால் ஆகிறத தடுக்குங்க. அது மட்டும் இல்லை, தலையில் உள்ள டேண்ட்ரஃப் எல்லாம் போகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஹேரை வந்து நல்லா க்ரோத் பண்ணும். ட்ரை ஹேராக இருக்கிறது நல்லா ஷைன் அண்ட் சாஃப்ட் ஆக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சின்ன பாட்டிலில் தாங்க கிடைக்கும் நம்மளுக்கு. வந்து இது வந்து 25 மில்லி கிராம் தான், நம்ம 25 மில்லி தான் கிடைக்கும். நம்ம இதை வந்து 100 கிராம் கோகோனட் ஆயிலை மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கிட்டு, நம்ம எல்லா ஆயிலும் எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்து நல்லா அப்ளை பண்ணணுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு முடி கொட்டுறது நின்றுமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இது அப்ளை பண்ணி 2 வீக் வரைக்கும் நம்மளுக்கு முடி கொட்டும். அப்புறம் தான் இது செட் ஆகும் நம்ம ஹேரில். நீங்கள் முடி கொட்டினோன்னே இது நிறுத்திட வேண்டாம். அது கொட்டிட்டு அப்புறமா வளர ஆரம்பிக்கும். நல்லா சூப்பராக முடி நல்லா வளருங்க. ஹேர் ஃபால் ஆகிறதே நிறுத்தி நல்லா க்ரோத்தாக இருக்கும் ஹேர் வந்து. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்கும். நல்லா ரெட் கலரில் இருக்கும். நம்ம இது கோகோனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்க்கிறப்ப இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து கேசவர்த்தினிங்கிற ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க இருக்குது. இது வந்து அதனால் நல்லா ரெட் கலராக இருக்கும். அந்த கேசவர்த்தினி இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த ஆயிலை வந்து ரெட் கலராக ஆக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். 25 மில்லி வந்து நம்மளுக்கு வந்து 50 ருபீஸ் கிடைக்கிது. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஹேர் க்ரோத் ஆகிறத பார்த்து நீங்கள் வியந்து போகிற அளவுக்கு வளருங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.